வணக்கம், இது Dina Tharani யின் தென் மாவட்ட செய்திகள். இன்றைய செய்திகள் வாசிப்பது நான் உங்கள் இஷா. ரோட்டரி செய்திகள். ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி பொருநை கிளப்பின் சார்பாக கூந்தன்குளத்தில் மது ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி பொருநை சார்பில் ட்ரக் அவேர்னஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருநெல்வேலி மாவட்டம் கூந்தன்குளம் கிராமத்தில் ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி பொருநை சார்பில் மருந்து பழக்கம் மற்றும் மது அருந்துதல் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கிளப் தலைவர் சுமதி காந்தி தலைமை வகித்தார். விழிப்புணர்வை ஊட்டும் வகையில் இரண்டு சக்கர வாகனம் மற்றும் நான்கு நான்கு சக்கர வாகனங்களில் மருந்தும் மதுவும் வாழ்க்கை நாசம் என்ற வாசகங்களை கொண்ட ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. கிராம மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஊர்வலமும் நடத்தப்பட்டது. தலைவர் சுமதி காந்தி நிகழ்ச்சியின் போது உரையாற்றி, மருந்து மற்றும் மது போன்ற பழக்கங்கள் ஒரு தனிநபர் வாழ்க்கையை மட்டுமல்லாது அவரது குடும்பத்தையும் சமூகத்தையும் பாழாக்கும். இவ்வாறான பழக்கங்களை விலக்கி ஆரோக்கியமான வாழ்க்கையை முன்னேற்றுவது நம் கடமை என தன் உரையில் அழுத்தமாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கிளப் உறுப்பினர்களான அமுதா ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் பங்கேற்று விழிப்புணர்வு செய்திகளை மக்களிடம் எடுத்துச் சென்றனர்.